தாவேக்காவை புறம் தள்ளுறது, தவெக சம்பந்தமான தலைப்புகள் வந்தால் விவாதங்களுக்கோ பட்டிமன்றங்களுக்கோ பேச்சுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம போகிறது. அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, நம்ம தொட்டா இவங்க வளருவாங்கன்னு இல்லை, நம்ம தொடல்னாலே இவங்க வளர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு. இன்னைக்கு தொடணும், அவங்கள அட்ரஸ் பண்ணணுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு பதற்றத்தோட சேர்ந்து இன்ஃபேக்ட் உதயநிதியே வந்து திமுக தலைமையை அப்பப்போ கோவப்படுத்துறாராம். ரொம்ப அவசரமாக நம்ம வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துட்டோமோ, கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாமோன்னு முதல்வரே நினைக்கிற அளவுக்கு சில செயல்பாடுகள் இருக்கிறதா சொல்றாங்க. அது அவங்க உட்கட்சி பிரச்சனை. அது இன்னைக்கு திமுகவுடைய எதிர்காலத்திற்கே கேள்விக்குரிய ஒன்று வரும்போது அது உதயநிதி ஸ்டாலினுடைய இருப்பையும் காப்பாற்றணும், முதல்வருடைய இருப்பையும் காப்பாற்றணும், திமுகவுடைய இருப்பையும் பதவியும் காப்பாற்றணுன்ற நிலைமை வருது. ஸோ வெறும் உதவிக்காக இல்லை, இது எல்லாருக்காக இந்த ஒரு பாதுகாப்பு அரணை அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு விஜய் வந்து மண்டலம் வாரியா வந்து இன்னைக்கு பூத் கமிட்டி வாலண்டியர்ஸ் நடத்துறாரு. எந்த ஒரு ஊருக்கு அவர் ஷூட்டிங்கே போனாலும் அங்கே ஒரு பெருவாரியான மக்கள், தொண்டர்களோ ரசிகர்களோ வராங்க. அப்போ அவர் போகும்போது திடீர்னு இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா அது ரொம்ப ஆப்வியஸாக தெரியும், விஜயை கவுண்டர் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு. ஸோ அதை ஆரம்பிச்சிருவோம், பண்ணுறதை இப்போ வந்து பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடாக தான் இருக்கும். இப்போ அந்த யூத்துன்றது தான் வந்து ஃப்ரெஷ் பிளட் ஒரு கட்சிக்கு, புது ரத்தம். அந்த புது ரத்தம் எல்லாம் வெளியே பாய்ச்சப்படும் போது புது ரத்தத்தின் வழியாக உருவான திமுக இன்னைக்கு அந்த ஒரு புத்துணர்ச்சியை வீக்காகுது. ஸோ அவங்களை ஈர்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. ஒன்று. ரெண்டாவது, இருக்கக்கூடியவர்களும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனஜதித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. பத்திரிகையாளர் ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, திமுகவில் சிஎம்லேருந்து இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து டிவிகேவையும் விஜய் அவர்களையும் பற்றி வந்து பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பேச்சாளர் வந்து பேசியிருந்தார், வாரிசுங்கிறது அரசியலில் மட்டும்தானா, மற்ற துறைகளில் கிடையாதா, நீங்கள் நடிகர், உங்கள் பையன் வந்து இயக்குனர் அப்படிங்கிற அளவுக்கு கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்வர் அவர்கள் உரிமையில் விஜய் அவர்களை இரண்டாவது முறையாக வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தார். இது எல்லாமே தொடர்ச்சியாக நம்ம செய்திகள் வாயிலாக பார்க்கறதா இருந்தாலும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வந்து, திமுகவிற்கு உதயநிதி இருக்கிறதுனால தான் விஜய் இந்த அளவுக்கு வந்து எதிர்க்கிறாங்க. உதயநிதி அவர்கள் ஒரு ப்ரொடியூசராகவோ ஒரு நடிகராகவோ மட்டுமே இருந்துக்கிட்டு இருந்தால் இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பே வராது அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை ஒரு பத்திரிகையாளர் சமீபத்திய நேர்காணலில், மூத்த பத்திரிகையாளர் தான், சமீபத்திய நேர்காணலில் வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த கருத்தை உண்மைன்னு ஏற்றுக்கலாமா?
அதாவது ஆக்சுவலி இப்போது திமுக வந்து ஒரு லாங் ஹிஸ்ட்ரி உள்ள ஒரு கட்சி. திமுகவோட ஹிஸ்ட்ரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட, ஒரு சின்ன எதிர்ப்பு இருந்தால் கூட, ஒரு பர்டிகுலர் பெல்ட்டில் ஒரு கலவரம் இல்லை ஒரு கட்சி மேலே எழுந்து வருதுன்னா கூட அந்த கிராஸ் ரூட் லெவலில் இறங்கி அவங்கள அட்ரஸ் பண்ணி எப்படி அந்த தலைவர்களை வந்து நம்ம அரவணைச்சு அவங்கள உள்ள தூக்கி போட்டு வளர்த்துக்கலாம், நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி. லெவியத்தான் அப்படின்னு பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒரு கான்செப்ட் இருக்குது. அது என்னென்னா ஒரு மித்தாலஜிக்கல் அனிமல் அப்படி ஒன்று கிடையாது. ஆனால் அந்த அனிமலோட பலம் என்ன அப்படின்னா, தன்னுடைய இருக்கவங்களை தன்னை அரவணைக்கக்கூடிய, தனக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எல்லாரையும் கூட சேர்த்து பலமாயிடும், எதிர்க்கக்கூடிய எல்லாரையும் சாப்பிட்டு வளர்ந்துரும். அதுக்கு பக்கத்தில் இருந்தாலும் அது உங்களை எடுத்து சேர்த்துக்கும் வளர்ந்துரும், எதிரில் இருந்தாலும் சாப்பிட்டுட்டு அது வளர்ந்துரும். அது வந்து அதோட வளர்ச்சியை தடுக்கவே முடியாது, அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அரசாங்கங்களை இப்படி லிவியத்தான் அப்படின்னு குறிப்பிடுறது வந்து ஒரு வழக்கம். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கிராஸ் ரூட் லெவல் பார்ட்டி தான் திமுக. எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் திமுக வந்து அவங்கள வந்து அட்ரஸ் பண்ணும். ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை அட்ரஸ் பண்ணும். பெரிய ப்ராப்ளம் தன்னால் தீர்க்கவே முடியாத அளவு ப்ராப்ளம் வந்து திமுக அதில் ஒரு நிலைப்பாடு இருக்கும். இது திமுகவுடைய ஹிஸ்ட்ரி. சின்ன சின்ன ப்ராப்ளத்தையும் அட்ரஸ் பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் அளவில் தமிழகத்து முதல்வரை ஹெட் டு ஹெட் நின்று ஃபைட் பண்ணுறதுக்கு வராரு தவெக தலைவர் விஜய். அப்போது அதை வந்து அட்ரஸ் பண்ணாமல் புறம் தள்ளிட்டு போக முடியாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இனிஷியலாக அந்த தப்பு பண்ணாங்க, தவெகவை புறம் தள்ளுறது, தவெக சம்பந்தமான தலைப்புகள் வந்தால் விவாதங்களுக்கோ பட்டிமன்றங்களுக்கோ பேச்சுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காம போகிறது. அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, நம்ம தொட்டா இவங்க வளருவாங்கன்னு இல்லை, நம்ம தொடல்னாலே இவங்க வளர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு. இன்னைக்கு தொடணும், அவங்கள அட்ரஸ் பண்ணணுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு ஒரு பதற்றத்தோடு சேர்ந்து அந்த பதட்டத்தின் பயத்தின் வெளிப்பாடாக ரொம்ப அவசர கதியில தப்பு தப்பாக தொடுறாங்க, தப்பு தப்பாக அட்ரஸ் பண்ணுறாங்க. இதனால திரும்ப இப்போ வந்து தொட்டா அவங்களை அட்ரஸ் பண்ணால் அவங்க வளர மாட்டாங்கன்னு கேட்டால் திரும்ப இப்பயும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த லிவியத்தான் ரோலை கவர்மெண்ட்டை தாண்டி திமுக தாண்டி இப்போ தவெக எடுத்துக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. ஸோ தவெகவை நீங்கள் அட்ரஸ் பண்ணாலும் வளரும், அட்ரஸ் பண்ணலனாலும் வளரும், வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை இவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணுறது தான் இந்த செயல்பாடுகளுடைய வெளிப்பாடாக நான் பார்க்குறேன்.
உதயநிதிங்கிற உள்ள இருக்க அந்த ஃபேக்டர் தான் பெரிய லெவலில் கோவப்பட வைக்குதா?
அது மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் உதயநிதியே வந்து திமுக தலைமையை அப்பப்போ கோவப்படுத்துறாராம். ஜூனியர் விகடனில் ஒரு கட்டுரை படிச்சிருந்தேன். ரொம்ப அவசரமாக நம்ம வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துட்டோமோ, கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாமோன்னு முதல்வரே நினைக்கிற அளவுக்கு சில செயல்பாடுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, அதை அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனால் உதயநிதியை தாண்டி இன்னைக்கு விஜய் வந்து அவர் அட்ரஸ் பண்ணுற ரெண்டே பேர் வந்து பாஜக பிரதமர் மோடி, திமுக முதல்வர் ஸ்டாலின். இந்த ரெண்டு பேரில் தான் அவர் அட்ரஸ் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஏஜ் ஃபேக்டரை வச்சு நீங்கள் உதயநிதியை தான் விஜய் வந்து கவுண்டர் பண்ணுறாருன்னு அவங்க நினைக்கல, பொதுமக்கள் நினைக்கல. திமுக என்ன ப்ராப்ளம்னா, திமுக என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த கட்சி தான் இருக்கிறதுல ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டியாக நிற்கிது. இப்போ பாஜகவோட அடுத்த தலைவர் தலைமுறை யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய கேள்விக்குறி இருக்கும். பல பேர் இருக்கிறாங்க அந்த போட்டியில்.
அஇஅதிமுகவுக்கும் அதே நிலைமை. இப்போ காங்கிரஸ்ல அடுத்த தலைவர்னு சொல்லக்கூடிய ராகுல் காந்தி வந்து பெருசாக சோபிக்க முடியல. பல இடங்கள்ல பாஜக கிட்ட, முக்கியமாக மோடி அவர்கள்கிட்ட தோத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாத்தையும் கன்சிடர் பண்ணும்போது அடுத்து அவன் வந்தா இவன் காலிடா அப்படின்ற மாதிரி ஒரு பேரு எந்த கட்சிக்கும் இல்லை. திமுகல ஸ்டாலின் வந்து உதயநிதி ஸ்டாலின் அப்படி காயின் பண்றாரு, சின்னவரே வருங்காலமே, இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். அதுக்கேத்தாப்புல அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிறாங்க, உடனே மினிஸ்டர், உடனே துணை முதல்வர் வரைக்கும் ஆகுறாரு. இது வந்து நாங்கள் எங்கள் பார்ட்டியை கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்கோம், எந்த பார்ட்டிக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அஷ்யூர்டான ஒரு எதிர்காலம் எங்களுக்கு இருக்குன்றாங்க. இன்னைக்கு திமுகவுடைய எதிர்காலத்திற்கே கேள்விக்குறி ஒன்று வரும்போது அது உதயநிதி ஸ்டாலினுடைய இருப்பையும் காப்பாற்றணும், முதல்வருடைய இருப்பையும் காப்பாற்றணும், திமுகவுடைய இருப்பையும் பதவியும் காப்பாற்றணுன்ற நிலைமை வருது. ஸோ வெறும் உதவிக்காக இல்லை, இது எல்லாருக்காக இந்த ஒரு பாதுகாப்பு அரணை அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் திமுக இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்போ பொதுக்குழுவெல்லாம் கோயம்புத்தூரில் வந்து நடத்துனாங்கல்ல, டிவிகேவும் நடத்துனாங்க. அந்த இடத்துக்கு வந்து உதயநிதி அவர்களும் வந்தாங்க. மதுரையிலையுமே ஒரு பொதுக்குழு வந்து டிஎம்கே வந்து பிளான் பண்ணாங்க. இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ கலைஞர் அவர்கள் இருந்த வரைக்குமே பொதுக்குழு அப்படிங்கிறது வந்து அறிவாலயத்தில் மட்டும்தான் நடக்குமா, வேற எந்த ஊர்கள்லையுமே வந்து நடத்த மாட்டாங்களாம். இதை நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கலைஞர் அவர்கள் வயது முதிர்வுனால அந்த ஊர்களுக்கு போக முடியாமல் அறிவாலயத்திலே வச்சு நடத்துனாங்களா, இல்லை எல்லாருமே வந்து சென்னையை நோக்கி வாங்க, தலைநகரை நோக்கி வாங்க அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கேவில் உதயநிதி அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோட எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர அளவுக்கு தான் இருக்கார். ஸ்டாலின் அவர்களே அந்த நிலைமையில தான் இருக்கார். அப்படி இருந்தும் ஊர் சைடை தேர்ந்தெடுத்து நடப்பதற்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்கள் கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணால் பக்கத்தில் இருக்க மதுரையில் நம்ம பிளான் பண்ணலாம், அது ஒரு போட்டியான ஒரு நிகழ்வாக இருக்கும், ஆளும் கட்சி கொடுக்கக்கூடிய போட்டியான நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் நடத்திட்டு இருக்கிறதா சில செய்திகள்லாம் படிக்க முடியுது. இந்த நிகழ்வை எப்படி பார்க்கறது?
ஜென்ரலாக பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் எந்த ஒரு சிறிய ஒரு எஃபெக்ட்டுக்கும், ஒரு சின்ன ஒரு வேலைக்கும் ஒரு பெரிய ஒரு காசுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்வாங்க. அது அப்படி சாதாரணமாக ஒரு கான்ஸ்பிரசி தியரி அப்படி இருக்கும்போது அரசியலுக்குள்ள இது இப்படி நடக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. முதல்ல வந்து நீங்கள் அறிவாலயம் கட்டினது வந்து 1987, அந்த 90களுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அறிவாலயத்தில் நடந்திருக்காது. ஸோ ஊர் ஊராக போயிருந்திருப்பார் கலைஞரும். கரெக்டாக அந்த அறிவாலயம் கட்டப்படும் போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து மறையிறாரு. இதுக்கப்புறம் நம்ம தான் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுக்கு கலைஞர் வர்றாரு. அவருக்கும் வயசு 60-65 கடக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கட்சியை இப்படி வந்து கட்டமைக்கிறாரு, எல்லாரும் சென்னையை நோக்கி வர வைக்கிறாரு. ஆனால் அப்போ கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலலாம் கலைஞர் அறிவாலயம்னு ஒன்று இருக்குது, கே நேரு அவர்களோடது. நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இடங்கள்ல சில கூட்டங்களை எலெக்ஷன் டைமில் அட்ரஸ் பண்ணதெல்லாமும் உண்டு தான். மொத்தமாக இங்கே தான் கிடையாது. பட் பெரும்பாலும் இந்த ஒரு தேவைக்காக தலைவர் இங்கே தான் இருக்கிறாரு, தலைவரின் மூப்ப கருதி இவர் தான் தமிழகத்தின் முக்கிய புள்ளி, மறுபுள்ளின்னு தமிழகத்தை முதல்வரை நோக்கி வர வச்சிருந்திருக்கலாம். இன்னைக்கு அப்படியே கட்டமைக்க முடியல. ஏன்னா அப்படி பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் வர வச்சிடலாம். ஆனால் ஒரு பொதுக்குழு அப்படின்னும் போது எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு ஊர்ல இருந்து. ஆனால் அந்த ஊர்ல அந்த கட்சிக்கான தொண்டர்களோ இல்லை மக்களோ வந்து வேற, எல்லாரும் கிளம்பி வர முடியாது, வரமாட்டாங்க. அப்போ இவங்க எல்லாரையும் அட்ரஸ் பண்ணணும், எல்லாருக்கும் போய் கனெக்டிவிட்டி ஒன்று கொடுக்கணும், ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்திக்கணும்னு கட்சி தலைமை எதிர்பார்க்கும். அது ஒரு காரணம். போனால் தானேங்க இங்கே 10 லட்சம் பேரை பார்க்க முடியும், வர வச்சா 1000 பேர் தானே வருவாங்க ஒரு மாவட்டத்துல இருந்தோ இல்லை ஒரு மண்டலத்துல இருந்தோ. அது ஒரு காரணம். ரெண்டாவது, ஆக்டிவா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஜகவில் அண்ணாமலை இருந்தபோது அந்த எண்மண் எண் மக்கள்னு ஊர் ஊரா ஒன்று பண்ணார். இந்த ஊர் ஊரா நடைபயணம் போகிறதெல்லாம் வந்து வைகோ ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பாஜக ஜனதா பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காங்க. என்டிஆர் ஆந்திரால அவர் பையன் பண்ணாரு. அப்புறம் இவர் ஜெகன்மோகன் அவங்க அப்பா எல்லாரும் பண்ணி இது வந்து ஒரு ஊர் ஊரா போய் அந்த இடத்துல கிராஸ்ல இருக்க மக்களை சந்திக்கிறதுன்றது ஒரு தேவை, அரசியல் தேவையா நிர்பந்தமா இன்னைக்கு மாறி போச்சு. அது முடியாத வயது மூப்பு,
எவ்வளவு சொன்னீங்க, நமக்கு நாம இவ சொல்லவே இல்லையே.
சாரி மறந்துட்டேங்க. அது மாதிரி ஊர் ஊரா போயிட்டு பண்ணாங்க. ஸோ இந்த தேவைன்றது காலத்தின் தேவையா புரிஞ்சுக்கப்படுது. எல்லாரையும் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல கட்சிகள் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு விஜய் வந்து மண்டலம் வாரியா வந்து இன்னைக்கு பூத் கமிட்டி வாலண்டியர்ஸ் நடத்துறாரு. எந்த ஒரு ஊருக்கு அவர் ஷூட்டிங்கே போனாலும் அங்கே ஒரு பெருவாரியான மக்கள் தொண்டர்களோ ரசிகர்களோ வராங்க. நாளைக்கு அவர் ஊர் ஊரா போகிறாரு அப்படின்றது அவங்களோட கட்சியோட அந்த அஜெண்டா செட்டில் இருக்கு. அப்போ அவர் போகும்போது திடீர்னு இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா அது ரொம்ப ஆப்வியஸாக தெரியும், விஜயை கவுண்டர் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு. ஸோ அதை ஆரம்பிச்சிருவோம், பண்ணுறதை இப்போ வந்து பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடாக தான் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்ததோட ஒரு வெளிப்பாடு தான் இவங்க மண்டல மண்டலமாக இல்லை மாவட்ட மாவட்டமாக போகிறதா இருக்கலாம். ஆனால் போகணும். அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க போகணும், மக்களை சந்திக்கணும். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சந்திப்பு தான் வந்து ரெஜுவினேஷனே. அதுதான் அவங்கள வேலை செய்யறதுக்கு தூண்டும். அப்போ தானே ஒரு ஆரோக்கியமான அரசியல் களம் இருக்கும்.
இப்போ கலைஞர் அவர்கள் சென்னையில் இருந்துக்கிட்டே அவங்க எல்லாருமே வர வச்சு அப்பயுமே தேர்தலில் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் மாற்றி மாற்றி திமுக சந்திச்சிட்டு இருந்தது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர்ப்புடன் இருந்தது. இப்போது ஊர் போய் அங்கே பொதுக்குழு நடத்தி தான் கட்சியை நடத்தி ஆகணும், இல்லை உயிர்ப்போட வச்சிருக்கணுங்கிற தேவை திமுகவிற்கு ஏற்பட்டிருக்கா?
நல்ல கேள்வி. கலைஞரோட திமுக, ராக்கியோட கேஜிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கலைஞரோட திமுகன்றது வந்து தரையிலிருந்து தரைக்கு கீழே தோண்டி ஃபவுண்டேஷன் போட்டு ஆரம்பித்த இடம். ஒவ்வொரு ஊரில், ஒவ்வொரு தொகுதியில், ஒவ்வொரு வட்டத்தில் இருக்கிற பேர் கலைஞருக்கு தெரியும். அவனை அமைதியாக இருக்க சொல்லு, வெற்றிக்கனி வந்தால் பரிசு நிச்சயம், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கலைஞரால் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், கட்சியாக இருக்கட்டும், கட்சியை சேர்ந்தவனா இருக்கட்டும், எதிர்கட்சிக்கார வரைக்கும் கலைஞருக்கு தெரியும். இப்போ உட்காந்த இடத்துலேருந்து சிசிடிவி மாதிரி ஒருத்தர் உட்காந்துருந்தா அவரால் அதை மானிட்டர் பண்ண முடியும், அவங்கள அட்ரஸ் பண்ண முடியும், சமாதானம் பண்ணி கைக்குள்ளே வச்சுக்க முடியும். இன்னைக்கு தவெக வந்த பிற்பாடு, முக்கியமாக அண்ணாமலை பாஜக வந்தபோது கூட இளைஞர் பட்டாளம் பெருவாரியா பல கட்சிகளை நோக்கி, நீங்கள் விசிகால ஒரு பெரிய யூத் கிளப் பார்க்கலாம், நாம் தமிழர்ல ஒரு பெரிய யூத் ஃபாலோ பார்க்கலாம். அண்ணாமலை இருந்த சமயத்துல பாஜக இருந்துச்சு. இன்னைக்கு தவெக விஜய் வந்தோடனே ஒரு பெரிய ஒரு மாஸ் அவங்க கிட்ட ஈர்க்கப்படுது. இப்போ அந்த யூத்துன்றது தான் வந்து ஃப்ரெஷ் பிளட் ஒரு கட்சிக்கு, புது ரத்தம். அந்த புது ரத்தம் எல்லாம் வெளியே பாய்ச்சப்படும் போது புது ரத்தத்தின் வழியா உருவான திமுக இன்னைக்கு அந்த ஒரு புத்துணர்ச்சியை வீக்கா ஆகுது. ஸோ அவங்களை ஈர்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. ஒன்று. ரெண்டாவது, இருக்கக்கூடியவர்களும் தலைவராக கலைஞரை பார்த்து இத்தனை ஆண்டு காலம் பயணித்த இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலினை பார்த்து வளர்ந்த இருக்கக்கூடிய ஒரு கட்சி திடீர்னு துணை முதல்வர் வரும்போது துணை முதல்வருக்கு அந்த கட்சியோட இளைஞரணி தலைவருக்கு ஒரு ஃபுட்டிங் வேணும், ஒரு கிரவுண்டிங் வேணும், ஒரு கனெக்டிவிட்டி வேணும். இல்லைன்னா அந்த கனெக்டிவிட்டி அந்த கட்சி நாளைக்கு வீக் ஆகிடும். நாளைக்கு கலைஞர் முதல்வர் வந்து ரிட்டையர் ஆகுறாரு, அந்த இடத்துக்கு துணை முதல்வர் வந்து ப்ரொமோட் ஆகுறாருன்னா கட்சிக்கு அந்த கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி இருக்கணும்ல. அது இப்போதைக்கு இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ரொம்ப ரீசெண்டாக தான் வந்திருக்காரு உதயநிதி கட்சிக்கு.
பட் ஒரு ஃபெமிலியரான முகம், அதுக்கு முன்னாடி ஒரு சினிமாவில் இருந்ததுனால
ஃபெமிலியாரிட்டின்றது வந்து மக்களுக்குங்க, கட்சி நிர்வாகிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் இருக்கணும். ஃபெமிலியாரிட்டி மட்டும் பத்தாது. உங்களை ஸ்க்ரீனில் மட்டும் பார்க்கறது பத்தாது, நீங்கள் அவங்கள பார்க்கணும், அவங்களோட கை கோர்க்கணும். ஒருத்தொருத்தனுக்கு ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்கும், ஒரு பர்சனல் ஸ்ட்ரென்த் வீக்னஸ் இருக்கும், உங்களுக்கு அது தெரியணும், உங்களை அவனுக்கு தெரியணும். இந்த ஒரு தொடர்பு கட்சி தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் இருக்கணும். சும்மா வந்து இந்த பின்ப அரசியல்லாம் பண்ணிட்டு போயிட முடியாது. அரசியல் கட்சிகள் அது செல்லுபடியாகாது. அதுதான் தவெக விஜய் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருந்தது. இன்னைக்கு அவர் அதை உடைக்கிறார். ஊர் ஊரா இறங்கி போய் அந்த நிர்வாகிகளை பார்த்து பல மாவட்ட நிர்வாகிகளோட ரெகுலரா டச்சில் பேசிட்டு இருக்கிறாராம். ஊருக்கு வரும்போது ஒருத்தருத்தையும் தனிப்பட்ட முறையில் சந்திக்க போறேன்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். இதெல்லாம் நடக்கணும். மிஸ் ஆச்சுன்னா இது அங்கேயுமே பெரிய வீக்னஸ் தான். நீங்க வந்து நான் பெரிய பின்பம் ஏன் மூஞ்சி எல்லாருக்கும் தெரியும்னா ஓட்டு போட போறோம் இல்லை வேலை செய்ய போற முகம் உனக்கு தெரியணும்ல. அந்த தேவை மிக மிக முக்கியமான தேவை. ஜனநாயகத்துக்கு அது ரொம்ப முக்கியம். அந்த தேவையை கருதி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
இப்போது அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒன்று இப்போ பேசுகிறோம். இப்போ மதுரையே பேசிட்டோம், கோயம்புத்தூரை பேசிட்டோம். இப்போ நெல்லையில் ஏடிஎம்கே ரிலேட்டபுளாக ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. நெல்லையில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நெல்லை தொகுதி அப்படிங்கிறது ஏடிஎம்கேக்கு தான் ஒதுக்கப்பட வேண்டும். அப்படி ஒதுக்கப்படலை அப்படின்னா வரும் நாட்களில் ஏடிஎம்கேங்கிற கட்சி நெல்லையில் காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு லெட்டரை வந்து எழுதுகிறாங்க. இந்த லெட்டரை பொறுத்த வரைக்கும் அப்போ தொகுதி ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாஜக கையில் தான் இருக்கா கூட்டணிக்கு போனதுனால அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வருது. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து நயினார் நாகேந்திரனுடைய சொந்த ஊர் வந்து நெல்லை தான். ஸோ இது ஓவராலாக பார்க்கும்போது இந்த மாதிரியான சந்தேகங்கள் வருது. டிஎம்கே டிவிகே அப்படின்ட்டு ஒரு சைடில் அவங்க பலம் வாய்ந்த ஒரு விஷயங்களாக மாறிட்டு வந்தாலும் ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் நெல்லையில் கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது நெல்லைன்றது நீங்க பதில் சொல்லிட்டீங்க. ஆக்சுவலி உங்க கேள்வி கடையிலே அந்த பதில் வந்துடுச்சு.
நெல்லை இன்னைக்கு பேசிட்டாங்க. நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குழு வந்து அவங்க பொதுச் செயலாளருக்கு இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணிட்டாங்க. இது இன்னும் எங்கெங்க வரும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கோவையில் வந்து வானதி சீனிவாசன் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடத்துல வரும். அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தென் சென்னையோ இல்லை கன்னியாகுமரி பெல்ட்டோ வரலாம். ஹெச் ராஜா அவர்கள் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காரைக்குடியில் வரலாம். இது மாதிரி மேபி அண்ணாமலையார் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் வரலாம். இந்த மாதிரி அந்தந்த பகுதிகளில் இவங்கெல்லாம் டெஃபினட்டாக சீட் வாங்கிடுவாங்க அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும் இல்லைங்களா கூட்டணி போகும்போது. ஏன்னா இன்னைக்கு அஇஅதிமுக கூட்டணியிலேருந்து பாஜக மட்டும்தான் பேசியிருக்காங்க. இன்னும் மற்ற கட்சிகள் யார் என்னன்னு தெரியாத போது இந்த சீட்டு அந்த தலைவர்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நீங்கள் வந்து ஒரு சென்னையோட சேதப்பட்ட தொகுதியோ இல்லை அண்ணாநகர் தொகுதியோ பாஜகவுக்கு போகும்னு ரொம்ப கான்ஃபிடண்டாக சொல்ல முடியாது. ஒரு ஹார்பர் எடுத்தீங்கன்னா வினோஜ் பி செல்வம் நிற்பாருன்னு வேணா நினைப்பாங்க. ஆனால் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நெல்லையோ கோவையோ கரூரோ இங்கெங்கெல்லாம் யார் ஸ்ட்ராங்கான ஹோல்டு இருக்கிறவங்கன்னு தெரியும். அப்போ அவங்க கைக்கு அதுக்கு போயிடுன்ற ஒரு எதிர்பார்ப்போ ஒரு பயமோ இருக்கும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இது ஒரு பயத்தையோ தங்களுடைய இருப்பை ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தும். அதோட முன்கூட்டியான வெளிப்பாடு தான் இது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கோம். முன்னாடி என்ன சொன்னோம்னா, அந்த கட்சி ஒரு 234 தொகுதியில ஒரு சிறு சிறு கட்சிகளை கூட்டணி அரவணைத்து பாஜக அதிமுக கூட்டணி போச்சுன்னா அதிமுக ஒரு 170+ சீட்ல நிற்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு என்டிஏ கூட போகும்போது என்டிஏ நாங்க பாத்துக்கிறோம் கூட்டணியை, நீங்க எங்களுக்கு 100 கொடுத்துருங்க, நீங்க 134 நில்லுங்கன்னு சொன்னா ஒரு 35-40 சீட் ஷார்ட் அடிக்குதுல அதிமுகவுக்கு. அந்த 40 சீட்டுமே மண்டல இல்ல மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடியவங்களோட சீட்டா இருக்கும். எந்த 40 பேருன்ற ஒரு பயம் இருக்கும். சீட்டே கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான் ஒரு மாவட்ட பொறுப்பாளர்? அது இப்போ நெல்லை, கோவை, கரூர்லாம் ரொம்ப எவிடென்ட்டாக தெரியும் போது ஆல்ரெடி அவங்களுடைய பயத்தையோ இல்லை எங்களோட தேவை இது பண்ணீங்கன்னா கட்சி காணாமல் போயிடும்னா என்ன அர்த்தம்னா, கட்சியெல்லாம் காணாமல் போயிடாது, அந்த கட்சியில் இருக்கவங்களாம் வேற கட்சிக்கு போயிடலாம், அது எந்த கட்சியாக வேணா இருக்கலாம், அந்த கட்சிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்னிங் மாதிரி நம்ம பார்க்கணும். இன்னும் இது நிறைய வரும். இந்த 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 அளவில் மட்டும் இல்லாமல் இன்னும் பல மட்டங்களில் வரும். இது எல்லாமே நம்ம முன்னாடி பேசியிருக்கக்கூடிய அஇஅதிமுக பாஜக கூட்டணியில் தலைவர்கள் மட்டத்தில் அது ஒரு தேவை கருதியோ ஒரு ஆரோக்கியமாக இல்லை அவசியமாக பார்த்தாலும் தொண்டர்கள் மத்தியில் ரெண்டு பக்கமுமே பெரிய ஒரு அதிருப்தி இருக்கிறதா நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது அங்கங்கே வெடிக்கும். பார்ப்போம், ஒரு 6 மாசத்துல இந்த கூட்டணி அப்படியே தாங்குச்சுன்னா பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த கூட்டணி உடையும் பட்சத்தில் இதெல்லாம் அதுக்கு பெரும் காரணமாக இருக்க வாய்ப்பு.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.